நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS, உண்மையை உரைக்க.
உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நடைபெற்ற 19வது ரோஜா கண்காட்சியில் பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. Best Bloom of the Show கோப்பையை அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டது. கோடை சீசன் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்காக 3 நாட்களுக்கு ரோஜா பூங்காவில் வடிவமைக்கப்பட்டுள்ள ரோஜா வடிவமைப்பு அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்படும் என பூங்கா நிர்வாகம் அறிவிப்பு. நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய கோடை நிகழ்வான 19வது ரோஜா காட்சி உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் கடந்த 10ஆம் தேதி அரசின் தலைமைச் செயலாளர் மற்றும் வேளாண்மை உற்பத்தி ஆணையர், அரசின் முதன்மைச் செயலாளர் அபூர்வா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த ஆண்டு ரோஜா கண்காட்சிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் கவரும் வகையில் சேவ் the wild life என்ற தலைப்பில் சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், வரையாடு, புறா போன்ற பல்வேறு விலங்குகளின் பல்வேறு ரோஜா மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த ரோஜா கண்காட்சியினை நேற்று வரை 66,334 சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்துள்ளனர். 19வது உதகை ரோஜா கண்காட்சியினை சிறப்பிக்கும் வகையில் தோட்டக்கலை துறையின் மூலம் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் நடைபெற்றது. மேலும் ரோஜா மலர்களை வளர்க்க ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் மொத்தம் 29 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் 19வது ரோஜா கண்காட்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. ரோஜா கண்காட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு 12 சுழற்கோப்பைகளும், 29 முதல் பரிசுகளும், 25 இரண்டாம் பரிசுகளும் மற்றும் 14 சிறப்பு பரிசுகளை மாவட்ட ஆட்சியர் மு. கருணா வழங்கினார். Best Bloom of the Show என்ற கோப்பையை மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் அரவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கோடை சீசன் தற்போது நிலவி வருவதால் 19வது ரோஜா கண்காட்சியில் இடம்பெற்று இருந்த சேவ் the wild life என்ற தலைப்பிலான வனவிலங்குகளின் வடிவமைப்பு அலங்காரங்கள் 20, 21, 22 ஆகிய 3 நாட்களுக்கு தொடர்ந்து இருக்கும் என ரோஜா பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.